அவர் கட்டணம் பார்க்க போயிருக்காருங்க. நாங்கள் வந்து அப்படியே இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது வந்து போயிட்டு நேற்று போல் எங்கேயோ சுற்ற வேண்டியதான். நான் அதுக்குள்ளே பாருங்க பக்கத்தில் ஒரு கடை இருக்குங்க, போய் டெம்பர் கிளாஸ் ஓட்டிட்டு வரலான்ட்டு போகிறேன் உள்ளே. இது எங்கே போனாலும் வீடியோ எடுக்க விட மாட்றாங்க. எங்கே போனாலும் வந்து வீடியோ எடுக்காத போகாதன்னு சொல்லி காலையிலேருந்து ஒரே டென்ஷன். அதனால் அப்படியே சுற்றி சுற்றி வந்து சரிம்மா மாவண்டி வேலையை பார்க்கலான்னு அவங்க எடுக்கல, நான் மட்டும் தான் எடுத்துருக்கேன். நம்மளுக்கு தானே பொழப்பு, அதனால் நான் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன்.
வா கூட்டு
பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
கூட்டா ஏ நல்லா ஊதி கூட்டுட்டியா? ஜூஸ் வேணுமா? ஆ ஜூஸ் வேணுமா வேணாமா?
அடுத்தது எல்லாம் வந்து அழகு நிலையத்துக்கு போகிறாங்க ஃபங்க்ஷனுக்காக. என்னென்ன அட்டகாசம் பண்ணுறாங்க பாருங்க அந்த ஃபங்க்ஷன் வந்தாலும். மொட்டை மாடிக்கு போறியா? போ, இங்கே போ. ஆ ஃபேஷியல் பண்ண ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டாங்க. பிள்ளைக்கு இல்லை, அவங்க அக்காவுக்கு மட்டும்தான். அவங்க ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் இங்கே பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் நார்மலான ஃபேமிலிங்கிறதுனால பண்ணுவாங்க. பிள்ளையெல்லாம் பண்ணல, வேணான்ட்டு ஐப்ரோ எடுத்தால் உனக்கு கேவலமாக இருக்கும்ட்டு எடுக்காத அப்படின்னு சொன்னேன். அது இல்லாமல் அவன் எடுக்கிறலாம் என்னன்னு தெரியல. அப்புறம் நான் வந்து தனியாக இங்கே மாடி படியில் உட்காந்துருக்கேன். அண்ணா அங்காண்ட உட்காந்துருக்காரு. ஏன்னா வெயில் அடிக்குது, அதனால் அங்கே உட்கார முடியல அவர் கூட. மைக் ஆன் பண்ணியிருக்காங்க, ஏதாவது பேசுகிறாங்களா கேட்குதா என்னன்னு தெரியல. ரெண்டு பேருமே எடுத்திருக்காங்க.
இது மட்டும் என்ன பண்ணலாம்?
ரெண்டு பேருக்குமே நல்லா இல்லை, அதெல்லாம் சொல்லுங்க.
அது ரெண்டு நாள் ஆனாதான் நல்லா இருக்கும், சரியா போயிடும்.
வாங்க போல. ஆ இது இது நல்லா இல்லை, காட்டு இங்கே வா, முகத்தை காட்டு, பார்க்கணும்ல அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி நான் எடுத்தது இல்லையா, அப்பெல்லாம் வலிக்கவே இல்லை எனக்கு.
அந்த நேரம் இந்த செருப்பு கடை உள்ள பூந்துருக்காங்க, செருப்பு எடுத்துகிட்டு இருக்காங்க.
பொட்டைங்க
எனக்கு பாருங்க ஒன்றும் முடியல, மூஞ்சி கிஞ்சிலாம் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நான் டைம் பாஸ்க்கு என்னென்னமோ பண்ணுறேன், உடம்பு தான் அசந்து போகுது. அதுக்குள்ளே அக்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு.
இது இல்ல, இந்த இந்த மாதிரி இதுல இல்ல.
இந்த மாதிரி இல்லைண்ணா.
இருங்க, அந்த எடுக்க போயிருக்காங்க, வரட்டும்.
எடுக்க போயிருக்காங்களா?
கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக வந்து செருப்புக்கு பஞ்சாயத்து நடக்குது. எந்த செருப்பு வேணும் என்ன,
ஆமா, அதுக்கே வா.
செருப்பு நம்ம பிடிச்சிருக்குன்னு சொன்னோம்னா அந்த கலர்
இந்த மாடலு இந்த மாடலு கேட்குறாங்க, ஆனால் சைஸ் இல்லை.
ஆமா,
அதுக்கு பதில் எத்தனை மாடல் காமிச்சிருக்காங்க பாருங்க.
இது வேண்டாம், இது லேடிஸ்.
எங்க அக்கா என்னமோ வாங்கி தர்றவளாட்டம் இந்த இந்த செருப்பை போட்டு பாரு, இந்த இந்த செருப்பை போட்டு பாருன்னு எல்லாத்தையும்
ஆமாம்,
நல்லா இருக்குதுன்னா அதை அப்பயே போட்டு சாம்பிள் பாத்துடணும்.
போட்டு
அதனால போட்டு பாருங்க.
ஆசை தீர்த்துக்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வாங்கி தரேன் நான் சொன்னாங்க உனக்கு.
அது இது. ஆமா, ஆ பாருங்க ஃபேமிலி, நான் சொல்லணும், நான் ஒரே ஒரு தங்கச்சி தானே.
வாங்கி கொடுக்கலாம் இல்லைன்னு சொல்லல. ஒவ்வொரு இதை போட்டு பார்க்கணும்ல.
அம்மாவே வீடியோவில் சொல்றேன்,
நானும் ஒரே ஒரு அக்கா.
ஒரே ஒரு தங்கச்சி தானே. எனக்கு அழகா ஒரு எடுத்து கொடுக்கலாம்ல.
ஏ கொன்று இப்பதானே எல்லாம் துணி எடுத்து கொடுத்தேன்.
சரி சரி, ஒரு செருப்பு எடுத்து கொடு.
நீ சொல்லி சொல்லி நீ வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக அங்கேருந்து பிடிங்கிட்டு வர
சரி நீ எடுக்க மாட்டேன்.
நான் ஆமாங்க, நான்லாம் ஒண்ணுமே வாங்கி கொடுத்ததே
பார்க்குறேன்.
இதே இதே எடுத்துக்கலாமா?
கிடையாது. எங்க அக்கா கூட வாங்கி கொடுத்துருக்கா. நான்லாம் இப்போ வாங்கி கொடுக்க மாட்டேன்.
ம்
இன்னும் எங்க ரேஞ்ச் மாறல. மாறுறதுக்கு அப்புறம் கண்டிப்பா
ரேஞ்ச் எப்போ மாறுன்னு சொன்னா தெரியுமா?
ஆமாம், ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வருவோம், அப்போ தான் வாங்கி தருவோம்.
என்னை விட எங்க அக்காவை பார்த்து பார்த்து கவனிப்பா. பாருங்க நீங்க ஏன் எடுக்க போறியா?
ரேட் அதிகமாக இருக்கும், எல்லாம் எடுக்கலாம்.
வேணாம், தாங்காது,
ஹோல்சேல் கடை தான்
ஹோல்சேல் கடையாம்.
போயிடும். ப்ளூ ஆனால் அட்ராக்டிவாக இருக்கும் பாரு.
அதான் அதை பார்த்த உடனேவே தெரிஞ்சுது. ப்ளூ ஆ அந்த மாதிரி கூட கேளுங்க. ப்ளூ
இல்ல இல்ல இல்ல
இதே இருக்கு.
லேசா கலந்த மாதிரி ப்ளூ கேட்டா ஃபுல் அண்ட் ப்ளூ.
இதே எடுத்துக்கலாம்.
அதான் அதே நல்லா தான் எடுத்துக்கோங்க.
ஆ
நல்லா இருக்கு.
கொஞ்சம் இதாகவும் இருக்கு.
ரெட் அண்ட் பிளாக் சாஃப்டாகவும் இருக்கும்.
எவ்வளோ ஜி?
இல்ல பெருசு கேட்டா சின்னது.
முந்நூறுவாயா? சரி, ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி
அவன் என்ன பண்ணுறான்னா அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். நான் இவங்க வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறேன். அவங்க செருப்பு எடுத்து முடிச்சிட்டாங்க. அவன் கிளம்ப வேண்டியதான்.
வாங்கிட்டு இருக்கிறியா பாவி?
எல்லாத்தையும் எடுத்துட்டு கடைசியில் செருப்பு உள்ள மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க.
ஏய், இது ஒன்பது பெரிய சைஸ்.
வேறெல்லாம் பேசுனாங்க, கடைசியில் செருப்பு உள்ள வச்சுட்டாங்க.
யாரோடத காணோம்? யாரோடத காணோம்?
அவரு தான் அவரு தான் என்னது இருக்கு உள்ள.
உன்னோடது இருக்கு.
அதுல இருக்குது. நான் காலில் போட்டிருக்கேன். எங்க காலில் போட்டிருக்கேன்? பழைய செருப்பு தான் கால். எடுத்து உள்ள போட்டு வச்சிருக்கேன். நல்லா வேலை.
கடவுளே கடவுளே, இங்கேயே பார்த்து
எப்படியோ இங்கேயே பாத்தியே.
ஆ,
அக்கா முன்னாடி போயிட்டு இருக்காங்க.
அடுத்த அடுத்த வந்து பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த உள்ள வந்திருக்கோங்க. இதை தாங்க நாங்க லவ் பண்ண பார்க்கு. ஆனா இப்ப வந்து சந்தையா போட்டிருக்காங்களாட்டு.
ஓ அதான் இது.
ஆ இல்ல இப்ப பக்கத்துல பக்கத்துல பார்க்காட்டுக்கு இது வந்து காய்கறி சந்தையாட்டுக்கு. டெய்லியுமா என்னன்னு தெரியல.
நீ கூட போகணும், நீங்க தான்
தொளிக்கணும்னா அத்தனை கிலோ இருக்கணும்.
என்ன
ஆ கொஞ்சம் பெருசா இருந்தாலும் சீக்கிரம் தொளிச்சிடலாம். துளி
இதை விட
எவ்வளோ
துளி
பெருசு வேணும்னா பெரிய
விவரத்தை
உரிக்கிறத
வெங்காயம் தான்.
ஆ அதான் பெரியவங்க இருந்தா
சொல்கிறாங்க, தொளிச்சிடலான்னு. வெங்காயம் வாங்க வந்திருக்காங்க.
இல்லைன்னா துளி துளி வாங்குற விடிய விடிய உட்காந்து ரெண்டு நாளா தொளிச்சிடுறியா?
ஆ துவைச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தொளிச்சிடலான்னா உரிச்சிடுறது தானே.
ஆ
ஆ ஒரு இதுவும் அதுவும் ஒரே சைஸ் தான். இது நல்லா பெருசா ஈஸியா உரிக்கலாம்.
அண்ணா இது எவ்வளோ? அது எவ்வளோ?
இது எழுபதாமா? அது
ஐயோ ஃபோன் வருதுமா பாருமா யாருன்னு.
ரேட்டு வித்தியாசம் இருக்குது இல்லைண்ணா. துளி துளி அது வெங்காயம் இது சரியில்லை.
அந்த நம்பர் தான் உமா.
இருக்குது. அதுக்கும் ஓவராக இரும்பல் வருது.
போக முடியுமா?
ஆ எல்லாமே வாங்கிட்டு அது மேலே வச்சு எடுத்துக்க வேண்டியதான்.
அப்புறம் தக்காளி இங்கே பெட்டியாக வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வந்து அந்த பெட்டிக்கு?
ஆ கேட்கலாம்.
ஆமா, கம்மியா விற்கும்.
பெட்டிக்கு இரு பெட்டிக்கு இருபது கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
வாங்கினா அஞ்சு கிலோ வீட்டுக்கு யூஸ் ஆகும். வாங்க
அதான் எவ்வளோ வரும்னு கேட்குறேன்.
முடியல
ஆமா, மூக்கெல்லாம் ஒரு மாதிரி.
அடுத்தது வந்து இஞ்சி பொறுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்கு கவருக்கு?
எங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கள் போய் அங்கே கடைசி வரைக்கும்.
பேரம் பேசுறதுலேயே ஒரு வேலையை வச்சுருக்காங்க. சொலச்சி அடுத்தது கத்திரிக்காய் வாங்குறாங்க.
அவ்வளோதான். என்னடா புடவை எடுத்து தரேன் நீ அம்மா.
அடுத்தது தக்காளி வாங்க வந்தீங்களா?
ம்
திரும்ப இந்த பக்கம் திரும்பி என்கிட்ட பேசு.
எத்தனை கிலோ பொறுக்கி எடுக்க போகிறீங்க?
ஆ?
இருபது கிலோ பொறுக்கி எடுக்கிறதா சாயங்காலம் ஆகிட மாட்டேங்க.
நான் அவ்வளோதான் முடிஞ்சு.
வாங்கி தரேன்.
ஓ ஆ எல்லாத்துலேயுமே செலெக்ஷன் தான். செருப்பு எடுக்க போன இடத்துல பறிச்சு போட்டீங்க, இங்கேயும் பெட்டி பெட்டியாக மாற்றுறீங்களா?
தண்ணி வேணுமா மாமா? கையில உன் பேக் எங்க கையில?
பேக்ல இருந்த தண்ணியில மாமா குடிச்சு
காலி ஆகிடுச்சோம். சரி போய் குடிச்சிக்கலாம் சிவா. வா சிவா, கொஞ்ச நேரம் சிவா.
அதான் அங்கே இருக்கு வர.
இந்த ஓரமா வா.
இங்கே ஓரம் வா சிவா, நம்ம தரேன்.
இப்படி போ, இப்படி போ.
எல்லாம் வாங்கியாச்சு, காய்கறிலாம் வாங்கியாச்சு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
கிளம்ப வேண்டியது தான்.
எல்லாரும் கிளம்பியாச்சு.
அதை எடுத்து கொடுத்துட
ஆ ஆ
போலாம்.
முன்னாடி உக்காந்துக்க சிவா,
குடிச்சுக்கோ. வாட்டர் can இருக்குது தினேஷ்.
கொஞ்சம் முன்னாடி நவுத்தி விட்டுருமாம்மா.
அமுத்தி உட்காந்துருந்தால கொஞ்சம் நோத்தியா.
வீட்டுக்கு வந்துட்டோம். ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டோம். ஏன்னா அவங்க எடுத்து வர முடியாதுதான் நாங்கள் வந்தோம் கூட. மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து இந்த ஃபங்க்ஷன் உள்ளே போய் நடக்கிறது, அங்கே என்னென்ன பண்ணுறோம் அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். மறந்துடாமல் பாருங்கள். புதுசாக பார்த்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க அக்கா சேனலையும் வந்து நான் இதில் மென்ஷன் பண்ணுறேன்.
கண்டிப்பா நல்லா என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும்.
டைம் கிடச்சுன்னா அந்த சேனலையும் போய் பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க. Bye family.